ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஐபிஎல் தொடரின் முதல் போட்டியே தற்போது மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக மாறி இருக்குது. இதன் மூலமாக தற்போது முதல் போட்டியிலேயே பார்த்தீங்கன்னா CSK அணிக்கு முதலிடம் கிடைக்க போது உறுதியாகிடுச்சு. இதன் மூலமாக இந்த 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் புள்ளி பட்டியலில் முதல் இடத்தோடு தற்போது CSK அணி துவங்க போகிறாங்க அப்படின்னு CSKவுடைய ரசிகர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் தற்போது துவங்க இருக்குது. முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா RCB மற்றும் கொல்கத்தா இந்த இரண்டு அணிகளும் வந்து விளையாட இருக்காங்க. இந்த போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற இருக்குது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 7:30 மணி அளவில் ஐபிஎல் தொடரின் பரம எதிரிகளான மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோத இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. முதல் போட்டியை தவிர CSKவுக்கு மும்பை அணிக்கும் இடையான இந்த போட்டி மீது தான் தற்போது அனைவருடைய எதிர்பார்ப்பும் இருக்குது. யார் வந்து வெற்றி பெற போகிறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு பெரிய அளவில் நிலவி கொண்டிருக்கு. இந்த நிலைமையில் கொல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் தொடரின் துவக்க விழா மிக பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக தற்போது இந்த போட்டி நடைபெற இருக்கின்ற கொல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா மிகவும் அதிகமான கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சுமார் 90% அன்று மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. இன்றிலிருந்தே தற்போது மழை அங்கு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்போது பார்த்தீங்கன்னா கிரவுண்டை ஃபுல்லாக கவர் பண்ணி தான் வச்சுருக்காங்க. பிச்சை கவர் பண்ணியிருந்தாலுமே அவுட்ஃபீல்ட் தற்போது பெரிய அளவில் சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னும் இதனால் முதல் போட்டி தற்போது நடப்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. தற்போது அவுட்ஃபீல்ட் ரொம்பவே ஈரமடைஞ்சு இருப்பதன் காரணத்தினால இந்த மைதானத்தில் போட்டியை நடத்தினாலும் அது வந்து ஆபத்து தான். வீரர்கள் முதல் போட்டியிலே இன்ஜுரி அடைவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதனால் ரிஸ்க் எடுக்க விரும்பாமல் இந்த போட்டியை நடத்தாமல் இரண்டு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளியை கொடுத்துடலாம் அப்படின்ற நோக்கத்தில் தற்போது ஐபிஎல் நிர்வாகம் தற்போது விவாதம் நடத்தி கொண்டு இருக்காங்க. இதனால் முதல் போட்டியை தற்போது நடக்காமல் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றம் நடந்துருமா அப்படின்னு அனைவரும் தற்போது அதிர்ச்சியில் வந்து இருக்காங்க. இதுவரைக்கும் ஐபிஎல் வரலாற்றிலே மிகவும் அதிகமான செலவு செய்து இந்த வருட ஐபிஎல் தொடருக்கு தான் துவக்க விழாவை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் மழையின் காரணத்தினால தற்போது அங்கு ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டிருப்பதன் காரணத்தினால இவை அனைத்தும் ரத்தாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தற்போது இதன் மூலமாக CSKவுக்கு பெரிய அட்வான்டேஜாகவும் மாறியிருக்கு. CSK தன்னுடைய முதல் போட்டியில் ஞாயிற்றுக்கிழமை 7:30 மணி அளவில் மும்பை இந்தியன்ஸ் அணியை தங்களுடைய சொந்த மைதானமான சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் எதிர்கொள்ள இருக்காங்க. இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியில் கேப்டனான hardik pandya, நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா இவங்க இரண்டு பேரும் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. hardik pandya கடந்த சீசனில் அவங்க குறைவான வேகத்தில் பந்து வீசியதற்கான காரணமாக தற்போது இந்த போட்டியில் அவங்க பேன் செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல் ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் முழுமையாக தற்போது ஃபிட் ஆகாததன் காரணத்தினால முதல் 3 போட்டிகளில் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இதன் காரணத்தினால இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா தற்போது CSKவுக்கு சாதகமான விஷயமா மாறி இருக்கு. இதன் மூலமாக இந்த முதல் போட்டியில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் CSK ஈஸியாக மும்பையை வீழ்த்திடுவாங்க அப்படின்னு தற்போது பல பேர் தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்காங்க. இதன் மூலமாக இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா CSK அதிகமான நட் ரன் ரேட் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் பட்சத்தில் அவங்க முதல் இடத்தை பிடிப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதன் மூலமாக தொடரின் ஆரம்பத்தில் இருந்தே CSK அணி ஆதிக்கம் செலுத்துவதற்கு ஒரு நல்ல சூழல் வந்து உருவாகி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.